செய்தியாளர்கள் குறைந்தபட்ச உண்மைகளையாவது வெளியிட முயற்சி செய்ய வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi வலியுறுத்தியுள்ளார். டெல்லியில் RahulGandhi யை சந்தித்த செய்தியாளர்கள் ஒன்றிய அரசின் உரிமை மீறல் தீர்மானம் குறித்து கேள்வி எழுப்பினர். அப்போது பதிலளித்த அவர், செய்தியாளர்கள் ஒன்றிய அரசின் பணியாளர்கள் அல்ல என்றும் அவர்கள் நடுநிலையோடு பணியாற்ற வேண்டும் என்றும் செய்திகளை வெளியிடுவதில் பொறுப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசு தெரிவிக்கும் ஒரு வார்த்தையை வைத்து ஒரு நாள் முழுவதும் அதை செய்தியாக மாற்ற முடியாது என்றார். அப்படி செய்பவர்கள் நாட்டிற்கு தீங்கு இழைப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
You're responsible people, you're media people, you have a responsibility to be objective. You can't just take a word they give you, right, every day, and then run your whole show on that. You're doing a disservice to this country. Are you not able to recognize that?
இந்நிலையில் நாடாளுமன்ற கட்டடத்தில் உள்ள அரங்கத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi தலைமையில் Congress மக்களவை உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் Congress பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.